இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் கிருபையும் சமாதானம் உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவையும் தகுதியும் என்கின்ற தலைப்பின் கீழே நாம் சிலுவை தியானங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாக கொடுக்கப்பட்ட தலைப்பு தகுதியுள்ள சுவிசேஷம். தகுதியுள்ள சுவிசேஷம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வசனங்களை நாம் வாசித்து தியானிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 2 வசனங்கள் 2 முதல் 5. உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பு பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்கு தைரியம் கொண்டிருந்தோம். வெகு போராட்டத்தோடே சுவிசேஷம் சொல்வது என்பது ஒரு ஈஸியான காரியம் இல்லை. சுவிசேஷ ஊழியம், மிஷினரி பணி, தேவனுடைய பணி என்பது மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது மிக போராட்டத்தோடு நெருக்கங்கள் மத்தியிலே செய்யக்கூடிய ஒரு ஊழியம். அதைத்தான் பவுலடிகளார் இங்கு சொல்கிறார். ஏன்னா அவர் நெருக்கப்பட்டார். பல நெருக்கங்களின் மத்தியிலே சுவிசேஷத்தை சுமந்து சென்றார். காவலில் கிடந்தார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பட்டினியில் கிடந்தார், புயலில் சிக்குண்டார், கடல் அலையில் சிக்குண்டார். இப்படி பல நெருக்கங்களின் மத்தியில் தான் பவுலடிகளார் ஊழியம் செய்தார். எனவே அதை இங்கே எழுதுகிறார், நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தோம், வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள்ளே தைரியம் கொண்டிருந்தோம். நம்முடைய தேவனுக்குள்ளே தைரியம் கொண்டிருந்தோம். ஸோ பவுலின் ஊழியம் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு இருந்தது என்பதற்கு இந்த ஒரு வசனம் சாட்சி. பரிசுத்த ஆவியோட வல்லமையோடு இருந்தபடினால தான் அவரால் தைரியமாக ஊழியம் செய்ய முடிந்தது. இல்லை, அதே 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்திலே வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடு வந்தது, பரிசுத்த ஆவியோடு வந்தது, முழு நிச்சயத்தோடு வந்தது. நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்தபோது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் என்று அறிந்திருக்கிறீர்களே. நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்க கூட நாங்கள் இருந்திருக்கிறோம். நாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நாங்கள் உங்களிடத்தில் கொண்டு வந்த ஊழியமானது, சுவிசேஷமானது வல்லமை நிறைந்தது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டது, முழு நிச்சயத்தோடு வந்தது என்று சொல்லி பவுலடிகளார் சொல்லுகிறார். ஸோ அந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது பவுலின் ஊழியம் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நிரப்பப்பட்டது. இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் பலர் ஏமாற்றுகிற ஊழியர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? சினிமா நடிகர்களைப் போல ஏமாற்றுகின்ற, சினிமா நடிகர்களைப் போல வேஷமிடுகின்ற பல ஊழியர்களை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு நூதன ஊழியர்கள் ஆனால் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நாம் ஊழியம் செய்ய அழைக்கப்பட வேண்டும். அழைக்கப்பட்டிருக்கிறோம். இல்லை, ஆரோனை போல் அழைக்கப்படாவிட்டால் அந்த கனமான ஊழியத்தை ஒருவனும் செய்ய முடியாது, செய்ய முடியாது. அழைக்கப்பட வேண்டும். அழைக்கப்பட்டால் மாத்திரம்தான் நம்ம செய்ய முடியும். மூன்றாவது வசனத்தில் சொல்கிறாரு, எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடமுள்ளதாய் இருக்கவில்லை. எங்கள் போதனைகள் வஞ்சகம் நிறைந்த போதனைகள் அல்ல, துராசனை நிறைந்தது அல்ல. அது மாத்திரமல்ல, அது கபடமுள்ளதாக இருக்கவில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்திலே ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்றபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். இன்றைக்கு நடைபெறுகிற ஊழியங்களை பார்த்தீங்க அப்படின்னா மனுஷர்களை பிரியப்படுத்தக்கூடிய ஊழியங்கள். எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினால் அவர்கள் திருப்தி அடைவார்கள், அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள், ஸோ மக்கள் நிறைவடைவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்திலே வசனங்களை எடுத்து போதிக்கின்ற போதகர்கள் இன்றைய காலகட்டங்களிலே அதிகமாய் பரவியிருக்கிற சூழ்நிலையை நாம் காண்கிறோம். ஆனால் பவுலடியார் ஊழியம் செய்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை எங்களிடத்திலே ஒப்புவிக்கத்தக்கதாய், எங்களிடத்தில் சாதாரணமாக கொடுக்கல. அவர் ஏன் கொடுத்தார், எப்படி கொடுத்தார்? தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் சுவிசேஷ ஊழியத்திலே உத்தமராய் விளங்கினோம், உண்மையுள்ளவர்களாய் இருந்தோம், தேவனுக்கு பயந்தவர்களாய் இருந்தோம். ஸோ அதனால் அவர் என்ன பண்ணார், எங்களுக்கு சுவிசேஷ ஊழியத்தை கொடுத்தார். நாங்கள் மனுஷருக்கு அல்ல, அடுத்து சொல்கிறார், நாங்கள் மனிதனுக்கு அல்ல, சக மனிதனுக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். நம்முடைய வார்த்தைகள், போதகங்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? மனிதரை பிரியப்படுத்துவதாக இருக்கிறதா அல்லது கர்த்தரை பிரியப்படுத்துவதாக இருக்கிறதா? மனுஷனுடைய சித்தத்தின்படி செய்கிறோமா அல்லது தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. பவுல் சொந்த ஆதாயத்திற்காக சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவில்லை என்பதை அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 24 வசனங்களை உள்ள வசனங்களை நீங்கள் வாசிக்கலாம். சொந்த ஆதாயத்திற்காக இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் அநேகர் சொந்த ஆதாயத்திற்காக நான் ஊழியம் செய்ய ஓடி வர்றாங்க. ஆனால் அப்போஸ்தலராகிய பவுல் அவர் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் ஊழியத்துக்கு வரவில்லை. அல்லேலூயா. சொந்த ஆதாயத்திற்காக அவர் ஊழியம் செய்ய வரவில்லை, சுவிசேஷம் அறிவிக்க வரவில்லை. அப்போஸ்தலர் 16:16 24 வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்களேன். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்கிறதுனால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள்.
அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர். யாரு? உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர். யார் சொல்கிறா? குறி சொல்கிற ஒரு பொண்ணு சொல்கிறா. ரட்சிப்பின் வழியே நமக்கு அறிவிக்கிறவள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அவங்கள பார்க்கும்போதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்கிறா. ஓகேவா? பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அப்போ அவள் பேசவில்லை, அவளுக்குள் இருந்த அசுத்த ஆவி பவுலும் பேதுரும் யார் என்பதை அறிந்திருந்தபடியினாலே அவர்கள் இந்த வார்த்தையை அந்த பெண் பேசுகிறான். சரியா? இதை பவுல் அறிந்தபடினாலே தன்னுடைய ஆவியில அறிந்து, இது அவள் பேசவில்லை, அவளுக்குள் இருந்த அசுத்த ஆவி பேசுகிறது என்று சொல்லி பவுல் அதட்டினபடினாலே அந்த அசுத்த ஆவி அவளை விட்டு போயிட்டு என்று பார்க்கிறோம். அவருடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்தை நம்பிக்கை அற்று போயிட்டு என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தைவெளியில் உள்ள அதிகாரிகளிடத்திலே இழுத்து கொண்டு போனார்கள். அவர்கள் அதிகாரத்திலே ஒப்புவித்து, யூதர்களாகிய இந்த மனுஷர் தம்முடைய பட்டணத்திலே கலகம் பண்ணி ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கத்தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலில் அடைத்து அவர்கள் கால்களை தொழுமுடத்திலே மாட்டி வைத்தான். அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் தெரியும் இல்லையா? சிறைச்சாலையில் துதித்து பாடும்போது அவருடைய கட்டுகளெல்லாம் கலண்டு அவர்கள் வெளியே வந்த சூழ்நிலை நாம் அறிவோம். ஸோ காரணம் என்ன? அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடும் சொந்த ஆதாயத்திற்கு அல்ல, ஆண்டவரை திருப்திப்படுத்தவும் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாகவும் ஊழியம் செய்தார்கள். அதனாலே அவர்கள் கட்டுகளில் இருந்தாலும் சிறைச்சாலையில் இருந்தாலும் அவர்களை தேவன் விடுவித்தார். அல்லேலூயா. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் எப்படிப்பட்ட கட்டுகளிலே காவலில் இருந்தாலும் நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருப்பீர்கள் என்று சொன்னால், உண்மையாக ஊழியம் செய்ய என்று சொன்னால், விசுவாசமாக இருப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் எல்லா சிறைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. அவர் விடுதலையின் நாயகன், விடுதலை தருகிற தேவன். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென். அல்லேலூயா. அடுத்து 5வது வசனம், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலம் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களை மாயம் பண்ணவும் இல்லை, தேவனே சாட்சி. உங்களை மயக்கும்படியாக, உங்களிடத்திலிருந்து நான் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஏதாவது சகாயம் கிடைக்குமான்னு சொல்லி நான் தெசலோனிக்கேயராகிய உங்களுக்கு ஒரு காலம் இச்சகமான வசனங்களை சொல்லலை.
ஸோ நம்மில் சில பேர் இருக்கிறாங்க. இல்லை, ஒரு ஃபேமிலியை, ஒரு சகோதரன் சகோதரியை பார்க்கும்போது இவர்களில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொன்னால் அவர்களது நமக்கு நன்மை கிடைக்கும், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினால் நாம் நன்மை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி முன்கூட்டியே திட்டமிட்டு தீர்மானித்து பேசுகிற மக்கள் உண்டு இல்லையா? ஆனால் அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலம் இச்சகமான வசனங்களை சொல்லலை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. அதற்கு யார் சாட்சி? தேவன் சாட்சி, தேவன் சாட்சி. எனக்கு அருமையானவர்களே, தகுதியுள்ள சுவிசேஷம் என்பது மனிதர்களை பிரியப்படுத்துவதாக இராமல் தேவனை பிரியப்படுத்துவதாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் இச்சகமான வார்த்தைகளை பேசக்கூடாது. எந்த சூழ்நிலைகளிலும் மாய்மாலம் பண்ணக்கூடாது. எந்த சூழ்நிலைகளிலும் பொருளாசையுள்ளவர்களாய் ஊழியம் செய்யக்கூடாது. அல்லேலூயா. இதை நமக்கு பவுலடிகளார் மிக தெளிவாக கற்றுத்தருகிறார். ஆமென். கேளுங்க அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நடத்துவார் என்று சொல்லி சங்கீதத்திலே வாசிக்கிறோம். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, கரம் பிடித்து நடத்துகிற தேவன். தேவைப்பட்டால் அவர் நம்மை தோளில் தூக்கி சுமக்கிற தேவன். அவர் ஒருபோதும் நம்மை நிர்கதியாக விடுகிறவர் அல்ல. எனவே ஊழியம் செய்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, விசுவாச குடும்பத்தாரே, நாம் ஆண்டவருக்கு தகுதியுள்ளவர்களாக நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கடைசியாக வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரங்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். வஸ்திரங்கள் கூட அசுசிப்படக்கூடாதான். ஸோ அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவராகிய இயேசுவோடு கூட நடப்பார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரோடு உறவாட வேண்டும் என்று சொன்னால், நாம் எந்த சூழ்நிலைமை கரைபிடித்துக் கொள்ளக்கூடாது. எந்த சூழ்நிலை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் உத்தமர்களாய் விளங்க வேண்டும், உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், பவுலை போல வைராக்கியமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இல்லை? அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும்போது கர்த்தர் நம்மோடு இருப்பார், நம்மை நடத்துவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியங்களையும் கிருபைகளையும் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபைகள் ஆண்டவரே, கிருபைப்படுத்த விளக்க நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளும் சிந்தித்த வேத வசனங்களுக்காக நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே பவுலை போல உமக்கென்று வைராக்கியமாய் வாழ்த்தக்கதான கிருபைகளை தருவீராக. ஆண்டவரே, உமக்கென்று அவர்கள் ஓடத்தக்கதான கிருபைகளை தருவீராக. வஞ்சகம் பண்ணாதபடிக்கு, மாயமாலம் பண்ணாதபடிக்கு, பொருளாசைகளை சாராதபடிக்கு சுவாமி கர்த்தாவே உம்மையே சார்ந்து வாழ நீருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உடைய தேவைகளை சந்திப்பீராக. கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ தகுதியுள்ள பாத்திரமாக மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உடைய பிள்ளையுடைய தேவையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி ஆண்டவரே உங்களை மகிழ கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உடைய கருத்துக்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தத்தாலே ஜெயம். இயேசு மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.